உங்களுக்கு திருக்குறளின் நிலை என்னவாக இருந்தது? திருக்குறளுக்கு மாநாடு போடுறார் பெரியார். எதற்காக போடுகிறார்? திருக்குறளை பெரியார் கண்டித்திருக்கிறார். கண்டித்த பெரியார் மொழியை கண்டித்த விஷயங்களுக்கு நான் அடுத்து வரேன். பெரியார் முதலில் ஒரு மொழிக்காக என்ன செய்தார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். திருக்குறளுக்கு மாநாடுகள் போடுறார். மாநாடுகள் போட்டு நமக்கு திருக்குறள் தான் வந்து நம்முடைய நூலாக, அதாவது அன்றைய தினம் வந்து கம்பராமாயணமும் பெரிய புராணமும் ஆஹ் தமிழர் வாழ்க்கையில பிடித்திருந்த இடத்தை அதை தள்ளி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளை தூக்கிட்டு வந்து அந்த தலைமையான இடத்தில் உட்கார வைத்தவர் பெரியார். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால அவர் திருக்குறளுக்கு மாநாடு போடுகிறார். திருக்குறளின் பெருமைகளை நாம் உணர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு திருக்குறளுக்கு அவரே வந்து பொழிப்புரை எழுத முற்படுகிறார். அதுக்கு அவர் என்ன சொல்றாரு, எந்த ஒரு இடத்திலையும் இந்த மனிதர் வந்து அவருக்கு திருக்குறள் மீது ஒரு பெரிய ஈர்ப்பு ஏற்படுகிறது, விமர்சனம் இருக்கிறது.